தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து, ஸ்தேவான் நிமித்தம் எழும்பின உபத்திரவத்தினாலே சிறைப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிக்கியா நாடு, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றித் திரிந்தார்கள். அங்கே அப்படி அவர்கள் சுற்றி திரிந்து ஊழியங்கள் செய்யும் போது கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். அப்ப இந்த காரியத்தை எருசலேமில் உள்ள சபையார் கேள்விப்பட்ட போது அங்கே போய் அவர்களை இன்னும் ஆண்டவருக்குள்ளே நடத்தும்படி ஒரு மனிதனை அந்த இடத்துக்கு அனுப்புகிறார்கள். 23 எருசலேமில் சபை ஆர் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படி பர்னபாவை அனுப்பினார்கள். அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான். அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாய் இருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். இங்கே அந்த இடத்திலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆண்டவரை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சபையார் கண்டவுடன் பர்னபாவை இன்னும் போய் அவர்களை உற்சாகப்படுத்தும்படி, ஆண்டவருக்குள்ளாய் நடத்தும்படி அங்கே அனுப்புகிறார்கள். இந்த பர்னபா யாரை அனுப்புகிறார்கள் என்றுதான் பார்க்க. பர்னபா, இந்த பர்னபா என்பவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட 12 பேர்ல ஒருவர் கிடையாது. அந்த 12 பேருடைய ஊழியத்தின் நிமித்தம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர். அந்த மனிதன் எப்படிப்பட்டவராய் இருந்தார், அவருடைய எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு மனிதனை அங்கே ஊழியத்துக்கு இவர்கள் தெரிவு செய்து அனுப்புகிறார்கள் என்று பாருங்கள். அங்கே ஒரு சாப்பாட்டு பந்தி விசாரணை பிரச்சனை வந்தபோது அங்கேயும் ஆவியினால நிறைந்தவர்களாய், ஞானத்தினால நிறைந்தவர்களாய், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாய் அந்த பந்தி விசாரணையை செய்யும்படி தெரிவு செய்கிறார்கள். அதே போல இங்க ஊழியத்துக்கும் அனுப்பும்போது அவன் நல்லவனும், இந்த பர்னபா என்கிறவன் நல்லவன் என்றால் தேவனுடைய வார்த்தையின்படி வாழுகிறவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்திலும் நிறைந்தவனுமாய் இருந்தான். ஒரு மனுஷன் ஊழியம் செய்ய வேணும் என்றால், ஒரு மனுஷனை ஆண்டவர் பயன்படுத்த வேணுமானால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் முன்பதாக எப்படியான ஒரு வாழ்க்கையும் இருந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அநேக பலவீனங்கள் அநேகர் விழுந்து விழுந்து எழும்புவதுண்டு. அந்த பலவீனங்களிலும் அவன் தெய்வத்தை சார்ந்து மீண்டும் மீண்டுமாய் மனம் திரும்பி அதிலிருந்து வெளியில வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஆவியானவரால நடத்தப்படத்தக்கதாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து விசுவாசத்துல அவன் நிலைத்திருக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கும்போது அந்த மனிதனை கொண்டு ஆண்டவர் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். கொர்நேலியும் அப்படித்தான் இருந்தாரு, ஸ்தேவானும் அப்படித்தான் இருந்தாரு, இங்க பிலிப்பும் அப்படித்தான் இருந்தாரு, இங்க பர்னபாவும் அப்படித்தான் இருக்கிறார். இது ஆண்டவர் தெளிவாக இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒவ்வொருத்தருடைய அவர்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய வாழ்க்கைகள், அவர்கள் தேவனோடும் இந்த விசுவாசத்திலும் இந்த ஆவியானவராலுடைய நடத்துதலும் எப்படி இருந்தார்கள் என்று ஒவ்வொருத்தரை குறித்தும் இங்கே சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதை சொல்லுவதற்கு காரணம், தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டுமா, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமா, இந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நல்லவர்களாக, ஆவியானவரால நடத்தப்படுகிறவர்களாக, விசுவாசத்தில் நிலைத்திருந்து தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லுகிறதான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தெய்வம் அழைத்த என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறார். இப்படியாக வாழ ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.